நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த தேமுதிக கூட்டணி அமைத்துள்ளது. இதன் மூலம் தேமுதிக கூட்டணி அமைத்து போட்டியிடுவது உறுதியாகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது மக்கள் நல கூட்டணியில் இணைந்து தேமுதிக போட்டியிட்டது. தேர்தலுக்கு பிறகு அந்த கூட்டணி இருக்கும் இடமே தெரியாமல் போனது. இதில் இருக்கும் மதிமுக, இடதுசாரி, விசிக ஆகிய கட்சிகள் திமுக கூட்டாரத்திற்கு தாவின. தேமுதிக அமைதி காத்து வந்தது. இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் விஜயகாந்த் வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிக தனித்து அனைத்து தொகுதியிலும் போட்டியிட்டு தேமுதிக வெற்றி பெறும். மக்கள் பணி மற்றும் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மக்கள் பணியாற்ற அனைவரும் பாடுபட வேண்டும் என்று தொண்டர்களிடம் விஜயகாந்த் அவர்கள் கேட்டுக்கொண்டார். இதனால் தொடக்க காலத்திலேயே விஜயகாந்த் கட்சி தனித்து போட்டியிடும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஆனால் அண்மை காலமாக அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைக்கும் என்ற செய்தி வெளியாகி வருகின்றன. அமமுகவுடன் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்பும் தேமுதிகவிடமிருந்து வரவில்லை. இந்நிலையில் கூட்டணி நிலை குறித்து பேச்சுவார்த்தை நடத்த சுதீஷ் தலைமையில் குழு அமைத்து தேமுதிக சார்பில் அறிவிப்புகள் வெளியானது. இதன் மூலம் தேமுதிக கூட்டணி அமைத்து போட்டியிடுவது உறுதியாகி இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே விஜயகாந்த் தெரிவித்த கருத்துக்கு மாறாக தற்போது கூட்டணி அமைத்து போட்டியிட தேமுதிக முன்வந்துள்ளது. தற்போது நிலையில் எந்த கூட்டணியில் தேமுதிக இணைந்து போட்டியிடும் என்பதுதான் அந்த கட்சி தொண்டர்களின் மத்தியில் ஒரே கேள்வியாக உள்ளது. மேலும் கட்சி தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக பார்த்தீங்கன்னா தனித்து நின்று போட்டியிட்டாலே விஜயகாந்த் அவர்கள் ஜெயிச்சிருவார், யாருக்கிட்டையும் கூட்டணி இணைய வேணாம், ஃபர்ஸ்ட் டைம் எப்படி அவர் உள்ளே வந்தாரோ அதே மதிப்பு இன்னமும் விஜயகாந்த் மேலே வச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ அவர் கண்டிப்பாக தனித்து நின்று போட்டியிட்டா மீண்டும் அவரை அந்த சிம்மாசனமான சிஎம் சீட்டில் உட்கார வைக்கிறதுக்காக நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜயகாந்த் அவர்கள் நல்ல உடல் நலத்தோட பார்த்தீங்கன்னா திரும்பி சென்னை வரணும் அப்படின்றதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. மேலும் தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு விஜயகாந்த் கூட்டணியில் இணையலாமா இல்லை தனித்து நின்று போட்டியிடலாம் அப்படின்றது உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.